تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
பெருந்துறை இஜாபா மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலானா அப்துல் காதிர் ஹசனி ஹசரத் அவர்கள் இந்திய சுதந்திரத்தில் வாரி வழங்கிய வள்ளல்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
புகழனைத்தும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சாந்தியும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், உலமாக்கள், இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்றோட்டமாக. ஆமீன். சங்கைக்குரிய மூத்த உலமா பெருமக்களே, என்னுடன் பயணிக்கக்கூடிய சக உலமா பெருமக்களே, இந்த ஒரு அழகான நிகழ்ச்சிக்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே மற்றும் மாணவருடைய பெற்றோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் தாலா ஹஸரத் அவங்க சொன்ன மாதிரி ஒரு சிறந்த ஒரு விழாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்க்கின்றான். அந்த விழா இந்த காலத்திற்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, அசல் இந்த இந்தியாவுக்கும் நமக்கும் ஏதோ மாற்றாந்தாய் உறவு மாதிரி நமக்கு எந்த விதமான உரிமைகள் இல்லை என்று பொய்யர்கள் சொல்லக்கூடிய பொய்யை நம்மிலேயே பலர் அது உண்மையாக இருக்குமோ, நாமெல்லாம் இந்த இந்தியாவுக்கு வந்தேரிகள் தான், நமக்கும் இந்தியாவுக்கும் எந்த தொடர்பு இல்லை என்று மற்றவங்க நினைக்கிறதுல நாம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் அல்லாஹுடைய பெரிய வழிகாட்டுதல், நம்முடைய ஈரோடு மாவட்ட ஜமாத்துலமாவுடைய ஒரு நல்ல முடிவு, இந்த வரலாறை வளரும் தலைமுறையான இந்த இஸ்லாமிய உம்மத்தின் அடுத்த பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு இந்த சுதந்திர இஸ்லாமியர்களுடைய பங்கை பற்றியுள்ள ஒரு அழகான போட்டி வைத்தார்கள். உண்மையிலேயே இது பாராட்டத்தக்க மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. காரணம், பரிச்ச பரிசு அப்படின்னாவே இன்றைய மாணவர்கள் தயாராகிடுவாங்க. அந்த அடிப்படையில் ஒரு அழகான பரிசுகளும் ஏற்பாடு செய்து நம்முடைய தலைமுறைக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு நடந்து நிகழ்வதற்காக ஒரு அழகான வாய்ப்பு இது அமைந்தது. அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வானாக. அந்த அடிப்படையிலே நம்முடைய வரலாறு எவ்வளவு முக்கியமானது என்றால், வரலாறை சொல்வதற்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஃபாதர் ஆஃப் ஹிஸ்டரி, வரலாற்றுடைய தந்தை என்று போற்றப்படுபவர் இப்னு ஹல்தூன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிஞர். அந்த அறிஞர் தன்னுடைய புத்தகத்தில் இப்படி ஒரு வார்த்தையை பதிவு செய்வார்: எந்த சமுதாயம் தன்னுடைய கடந்த கால வரலாற்றையும் நிகழ்கால வரலாற்றையும் அறியவில்லையோ அந்த சமுதாயத்திற்கு எதிர்காலம் என்பது கிடையாது. கடந்த காலம்னா நம்முடைய முன்னோர்கள், நம்மை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்கின்றது என்ற நிகழ்கால வரலாறை அறியவில்லை என்றால் அந்த சமுதாயத்திற்கு எதிர்காலம் கிடையாது என்று ஒரு அழகான வார்த்தையை சொன்னாங்க. சொல்ல போனா இன்றைய இந்திய முஸ்லிம்களுக்கான வார்த்தைகள் என்று கூட சொல்லலாம். இந்த இந்தியாவிற்காக நாம் கொடுத்த விலை இந்த உலகத்துல இந்த இந்தியால இருக்கக்கூடிய எந்த சமூகமும் கொடுக்காத ஒரு மிகப்பெரிய விலையை இந்திய முஸ்லிம்கள் கொடுத்திருக்காங்க. உயிரளவிலும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த எல்லா விஷயங்களையும் இந்த இந்திய மண்ணுக்காக கொடுத்தாங்க. அதை குறிப்பாக இந்த உலகத்துல எல்லா விஷயத்திற்கும் முதுகெலும்பு என்பது பொருளாதாரம். எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, எதை செய்வதாக இருந்தாலும் அதற்கு பொருளாதாரம் என்பது மிக முக்கியமான முதுகெலும்பு. பொருளாதாரம் இல்லாமல் அடுத்த கட்டத்திற்கு ஒரு விஷயத்தை எடுத்து செல்ல முடியாது. அந்த அடிப்படையில என்னுடைய இந்திய சுதந்திரத்திற்கு முஸ்லிம்கள் எல்லா விதத்திலும் பங்களித்தார்கள். பொருளாதார ரீதியாக முஸ்லிம்கள் என்னென்ன பங்களித்தார்கள் என்பதை பற்றி தான் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல வந்திருக்கேன். அதில் மிக முக்கியமாக இந்திய முஸ்லிம்கள் தான் முதல் முதல்ல இந்திய மக்களுக்கு உணர்த்தினாங்க நம்ம ஆங்கிலேயர்களுக்கு அடிமையா இருக்கோம் அப்படின்னு. ஏனென்றால் முஸ்லிம்களுடைய பிறவி குணம், முஸ்லிம்களுடைய அடிப்படை சிந்தனை என்னன்னா, இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது என்ற சிந்தனை என்பது உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுடைய சிந்தனை ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இந்திய மண்ணை ஆங்கிலேயர்கள் யார்கிட்ட கைப்பற்றினாங்கன்னா நம்மிடம் தான் கைப்பற்றினாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒருங்கிணைந்த இந்தியாவை ஆண்டு கொண்டவர்கள் யாருன்னா முஸ்லிம்கள். எனவே முஸ்லிம்களுக்கு ஒரு பொறுப்பு அல்ல, ரெண்டு பொறுப்பு. ஒண்ணு, இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய அடிப்படை பண்பு, நம்ம யாருக்கும் அடிமை இல்லை, எனவே யாரும் நம்மை அடிமைப்படுத்த முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, இழந்தவனுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். நாம் தான் இந்த இந்திய மண்ணை இழந்தோம், எனவே நமக்கு அருமை தெரியும். அந்த அடிப்படையிலே என்னென்ன ரீதியிலே இந்த இந்திய மண்ணுக்கு எது எது தேவையோ அதை அனைத்தையும் முஸ்லிம்கள் கொடுத்தார்கள். அந்த முஸ்லிம்கள் கொடுப்பதற்கு வழிகாட்டியாக உலகம் தோன்றிய காலம் முதல் இன்று வரை இன்ஷா அல்லாஹ் உலகம் உள்ளவரை வரை முழு முஸ்லிம் உம்மத்தை வழிகாட்டணும்னா அது ஒரே ஒரு கூட்டத்தால் தான் வழிகாட்ட முடியும். அதற்கு அழகான உதாரணம் இந்திய சுதந்திர போராட்டம். அந்த கூட்டம் யாருன்னா மார்க்க அறிஞர்கள். மார்க்க அறிஞர்களால் மட்டும்தான் உம்மத்தை நேரிய வழியிலே, சரியான வழியிலே கொண்டு செல்ல முடியும். இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தை முழுக்க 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 வழி நடத்தியவர்கள் நம்முடைய உலமாக்கள், நம்முடைய மார்க்க பெரிய பெரியவர்கள். அவங்க எல்லாரும் மிக சிறந்த முறையில் வழிகாட்டினாங்க. எந்த அளவுக்கு என்றால், காந்திஜியை பற்றி ஈரோட்டிலே நடந்த ஒரு நிகழ்விலே ஈவேரா பெரியார் அவங்க சொன்னாங்க, முகமது அலி, மௌலானா முகமது அலி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அலி சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள், அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க மஜ்லிசுல் உலமான்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்களுடைய அந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி ஈரோடுக்கு வந்திருந்த போது அவரை புகழ்ந்துரைத்து ஈவேரா பெரியார் அவங்க சொன்னாங்க, முழு இந்தியாவும் காந்திக்கு பின்னால் இருக்கின்றது, காந்தி மௌலானா முகமது அவங்களுடைய பாக்கெட்டுக்குள்ள இருக்காங்க என்பதாக சொன்னாங்க. அந்த அளவுக்கு மார்க் அறிஞர் எல்லா விதத்திலும் மார்க் அறிஞர்கள் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தை தலைமை ஏற்று வழிநடத்தினார்கள். அந்த வழிநடத்தும் விதமாக எப்பொழுதெல்லாம் என்ன தேவை இருந்ததோ அதையெல்லாம் செய்தார்கள். அதில் குறிப்பாக இந்தியாவிலிருந்து கேப்டன் ஷா நவாஸ்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர் அவர் சொல்றாரு, இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி முஸ்லிம்கள் எந்த அளவு தன்னுடைய சொத்து காசை கொடுத்தாங்கன்னா, இந்தியாவில் வாழக்கூடிய ஆயிரம் கணக்கான முஸ்லிம்களை நான் கண்கூடாக பார்த்தேன். அவர்கள் தன்னுடைய சொத்து முழுவதையும் நேதாஜி ஒரு இராணுவம் என்று ஒரு இராணுவத்தை ஏற்படுத்தினார். எதற்காக வேண்டினா, இந்தியாவுக்கு வெளியே ஒரு இராணுவத்தை ஏற்படுத்தி இந்தியாவை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதற்காக வேண்டி தன்னுடைய அத்தனை சொத்துக்களையும் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொடுத்துட்டு அவர்கள் ஃபக்கீர்களாக திருந்ததை கண்கூடாக பார்த்தேன் என்பதாக வரலாற்று புத்தகத்திலே பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, நேதாஜி அவர்களுடைய வருகைக்கு பிறகுதான் இந்திய சுதந்திர போராட்டம் மிகப்பெரிய அளவிலே வளர்ந்தது. அந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலே வளர்ந்த சமயத்திலே நேதாஜி அவர்கள் மிக முக்கியமாக பர்மாவிலே ஒரு கூட்டத்தை போடுறாங்க. சிங்கப்பூர் மற்ற இந்தியாவிலே இருக்க இந்தியர்கள் எல்லாம் எங்க சின்ன சின்ன ஊர்கள் இருக்காங்க, நாடுகள் இருக்காங்களோ அவங்க எல்லாத்திலையும் சேர்ந்து பணத்தை ஒன்று சேர்த்தி ஒரு பெரிய இராணுவம் கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பெரிய ரிசர்வ் பேங்கை ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த ரிசர்வ் பேங்க்காக வேண்டி ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த ரிசர்வ் பேங்க் கூட்டம் போட்ட சமயத்திலே அப்ப முகமது ஹபீப் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம், முகமது ஹபீப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய முஸ்லீம் பெரியார் அவங்க சொன்னாங்களாமா, எனக்கு ரங்கூனிலே, பர்மாவிலே ரங்கூனிலே ஒரு கோடி அளவுக்கு ஒரு கோடி அளவுக்கு சொத்தான ஒரு வியாபார நிறுவனம் இருக்கு. அந்த வியாபார நிறுவனத்தை முழுமையாக இந்திய இராணுவத்துக்காக நான் அர்ப்பணம் செய்கின்றேன். எந்த எவ்வளோ நாட்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோடி ரூபாய் என்பது எவ்வளோ பெரிய காசு. அந்த காசை உண்மையிலே இந்த உலகத்துல நல்ல விஷயத்திற்கு செலவு செய்வதற்கு எல்லா சமயத்திலும் முதல் சிஃபர் நிற்பவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் அல்லாவிற்காக செலவு செய்வதிலே, நற் நற் விஷயங்களை செலவு செய்வதிலே எப்பயுமே பின்னாடி போக மாட்டாங்க என்பதற்கான அழகான உதாரணம். அவங்க சொன்னாங்க, ஒரு கோடி ரூபாய் இருக்கக்கூடிய அந்த சொத்து நிறுவனம் முழுமையாக நான் யாருக்கு கொடுக்குறேன்னா இந்திய இராணுவத்துக்காக கொடுக்குறேன், எடுத்து செய்யுங்க என்பதாக சொன்னாங்க. ரெண்டாவது, அதே சமயத்துல நேதாஜி அந்த பர்மால வந்திருந்த சமயத்துல ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டத்துல நேதாஜியை வரவேற்பதற்காக பல மாலைகள் போடுறாங்க. நேதாஜி என்ன சொல்றாரு, இந்த மாலையை நான் ஏல விடுறேன், அந்த ஏலத்திலிருந்து என்ன பணம் வருதோ அதை இந்திய இராணுவத்துக்கு, இந்திய சுதந்திரத்துக்காக நான் செலவு செய்வேன் என்பதாக ஏலம் விடுகின்றார்கள். அந்த ஏலத்திலே மிக அதிகமான விலையை கொடுத்து நேதாஜியுடைய அந்த மாலையை சுமார் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்த ஒரு நபர் அமீர் ஹம்சா என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம். ஒரு முஸ்லீம் எந்த அளவு இறை இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன்னுடைய முழு காசு பணத்தை செலவு செய்தார் என்றால், அமீர் ஹம்சாவுடைய தந்தை அவங்க இந்த முத முதல்ல என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய மகனை சுதந்திர போராட்டத்துக்கு அனுப்புறதுக்கு தயங்குறாங்க. நேதாஜி நேரா போய் அவரை பார்த்து பேசுறாங்க. பேசி சுதந்திரம் எவ்வளவு முக்கியம் என்பதை பேசின பிறகு அவர் அவர் என்ன செய்யறாரு, ஒரு செக்கை எடுத்து கொடுத்து அந்த செக்கில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் எழுதி இதை முழுமையாக நீங்க வைத்துக் கொள்ளுங்க, இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக வச்சுக்கொள்ளுங்க என்பதாக கொடுத்தாங்க. இதை பார்த்து நேதாஜி சொன்னாராமா, மிக சிறந்த சேவகர் என்றால், இந்தியாவுடைய சேவகர் என்றால் இவர்கள் தான் என்று சொன்னாங்க. இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத நேதாஜிக்காக பல காசு பணத்தை ஒன்று ரெண்டு என்று இல்லை, தன்னுடைய வியாபார நிறுவனங்களை அத்தனையும் கொடுத்தவர்கள் யார் என்றால் முஸ்லிம்கள் தான். ஒரு சமயத்திலே காந்தியடி அவர்கள் காந்தியடிகள் காங்கிரசுக்காக வேண்டி ஒரு பெரிய கூட்டம், காங்கிரசுக்காக வேண்டி ஒரு பெரிய ஒரு காங்கிரஸ் தொடர்ந்து சொந்த போராட்டத்தில் பங்கேற்ப வேண்டும் என்றால் அதற்காக வேண்டி ஒரு பெரிய பணம் காசு தேவை என்பதற்காக வேண்டி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே ஒரு பொருளாதார நிதியை சேர்த்துவதற்காக வேண்டி ஒரு கூட்டம் போறாரு. அந்த கூட்டத்துல அவங்க என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வசூல் செய்யணும் என்பதாக முடிவு செய்யறாங்க. முடிவு செய்து அதை பற்றி அறிவிப்பு செய்த சமயத்திலே முஸ்லிம்களிலே பாம்பேல இருந்த உமர் சுபஹான் என்று சொல்லக்கூடிய பெரிய பஞ்சாலை அதிபர் அவர் சொன்னாரு, ஒரே ஒரு செக்கை எடுத்துட்டு வந்து ஒரு கோடி ரூபாய் பணத்தை எழுதி இதை முழுமையா நீங்க வச்சுக்கொள்ளுங்க என்பதாக கொடுத்தார். இதை பார்த்தவொடனே காந்தியடி காந்தியடிகளே ஒரு சமயம் அப்படியே கொஞ்சம் அரண்டுட்டாராம். இவ்வளவு பெரிய தொகையை ஒரே நபர் கொடுக்கின்றாரா என்று அரண்டு விட்டார். இது மாதிரி ஒன்னு ரெண்டு அல்ல, எக்கச்சக்கமாக எப்பையெல்லாம் தேவை என்று இருக்கின்றதோ அப்பையெல்லாம் உடனடியாக தன்னுடைய காசு பணம், உச்சகட்டமாக ஒரு மனிதன் மதிக்கக்கூடிய உயர்ந்த பொருள் என்பது தன்னுடைய உயிர். அந்த உயிரையும் இந்த இந்திய மண்ணிற்காக கொடுக்க முதல் செஃபில் என்று கொடுக்க துணிந்தவர்கள் யாருன்னா அவர்கள் முஸ்லிம்கள் தான். அதற்கு உதாரணமாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்து கொள்கின்றேன். ஷேகுல் ஹிந்த் அதே நிலை இன்று வரை நீடிக்கின்றது. ஆனால் அல்லாஹ் தஆலா இனிமேல் அந்த நிலையை மாற்றி முஸ்லிம்களுக்கு சாதகமான, முஸ்லிம்கள் எல்லா சமயத்திலும் நீதமுடன் நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியை தரக்கூடிய ஒரு நல்ல நாடாக அல்லாஹ் தஆலா இந்த நாடை மாற்றுவான். அப்படி மாற்ற வேண்டும் என்றால் முதல்ல நம்மிடமிருந்து அந்த மாற்றம் வரணும். அது என்னன்னா, நம்முடைய கடந்த கால வரலாறு, நமக்கும் இந்தியாவிற்கும் உள்ள தொடர்பு என்ன, நமக்கும் இந்தியாவுக்கும் உள்ள பங்களிப்பு என்ன என்பதை நாமும் விளங்க வேண்டும். வளரக்கூடிய சமுதாயத்திற்கும் அந்த அழகான வரலாறை சொல்லித்தர வேண்டும். அந்த அழகான வரலாறை தெரிந்து கொண்டு அதன்படி வாழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக கடைசி வரை இந்த தாய்மண்ணை விரும்பி இந்த தாய்மண்ணுக்காக எல்லா தியாகம் செய்யக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப நன்றி ஹசரத். ஹசரத் அவங்க பள்ளப்பட்டியில் எம்எல்ஏவாக இருந்தார் அவங்க தகப்பனார் இஸ்மாயில் சாஹிப் இல்லைங்களா சார்? அவங்க மகன் அருமையாக பேசினாங்க. நம் நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லீம்கள் தாராளமாக அவர்களுடைய சொத்து சுகங்களை வாரி வழங்கினார் என்று சொன்னார்கள் இல்லையா? வள்ளல் ஹபீப்னு ஒரு பேர் சொன்னார். நம்ம மறக்காம ஞாபகத்தில் வச்சுக்கணும். நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க யாரு?
காந்தியடிகள் சொல்லுவோம், நேரு சொல்லுவோம், அல்லது வேற பல பல பேரை சொல்லுவோம். நம்ம பேரை மறந்துடுவோம். அப்போ மறக்கக்கூடாது. யாரு? வள்ளல் ஹபீப். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் நிதி கேட்டு எந்த நாடுகளுக்கெல்லாம் போனாரோ, எங்கெல்லாம் பேசினாரோ, அப்போதெல்லாம் அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை இருக்கிறது, எனக்கு ஹபீப் மருந்து வேண்டும் என்று சொல்லுவார். எனக்கு ஹபீப் மருந்து வேண்டும். ஏன்னா ஹபீப் தான் கொடுத்தார். அவர் ரங்கூனிலே போய் நிதி திரட்டுகிற போது ரங்கூனுடைய செல்வந்தர்கள் சொன்னாங்க, ஐயா எங்களுடைய வருமானத்தில் அஞ்சு சதவீதம் தர்றோம். இன்னொருத்தர் சொன்னார், ஐயா எங்க வருமானத்தில் பத்து சதவீதம் தர்றோம்னு சொன்னாங்க. கோபப்பட்டாரு நேதாஜி. சொன்னாரு, நாங்க நாட்டுக்காக கொடுக்கிற உயிர் ரத்தம் கொடுக்கிற போது அஞ்சு சதவீத ரத்தம் கொடுக்கிறோம், பத்து சதவீதம் கொடுக்கிறோம்னா நாங்க பார்த்து கொடுக்கிறோம், மொத்த உயிரையும் கொடுக்கிறோமா இல்லையா? நாங்கள் சதவீத கணக்கு பார்க்காமல் காசு நாங்கள் அர்ப்பணிக்க தயாராகும் போது நீங்க காசு தர்றதுக்கு இப்படி சதவீத கணக்கு பார்க்கிறீங்களே என்று அவர் சொன்னபோதுதான் வள்ளல் ஹபீப் எழுந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள அவருடைய சொத்தை தானம் செய்தார் என்று வரலாறு சொல்லுது. அதனால எங்க போனாலும் அவர் சொல்லுவாராம், ஹபீப் மருந்து வேணும் எனக்கு அப்படிம்பாராம். காசு கொடுத்தா எப்படி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க, அள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்வார் என்று சொல்வார்கள். வள்ளல் ஹபீபை குறிப்பிட்டார், அமீர் ஹம்சாவை குறிப்பிட்டார், அதே போல உமர் சுபஹானியை குறிப்பிட்டார். இவர்களெல்லாம் ஞாபகத்தில் வைக்கணும். நான் இன்னொரு ஆள் சொல்லட்டா? கப்பலோட்டிய தமிழர் யாரு? வ உ சிதம்பரனார். மாஷா அல்லாஹ். கப்பலோட்டிய தமிழர் அவர் கப்பல் சொந்தமா வாங்கினாரு. பத்து லட்சம் ரூபாய்க்கு கப்பல் வாங்கினாரு. அதுல ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தது ஃபக்கீர் முகமது சேட்டு. ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தது. அப்ப நமக்கு யாரை ஞாபகம் இருக்கு? வ உ சிதம்பரனார் ஞாபகம் இருக்கா இல்லையா? யாரையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும்? ஃபக்கீர் முகமது சேட்டு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அவர் எவ்வளவு கொடுத்தாரு? ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாரு அந்த காலத்துல. இப்ப எவ்வளவு பெரிய காசா இருக்கும். இப்படி நாம நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற நம்முடைய முன்னோர்களை நினைவுபடுத்திக்கணும். ஹஸ்ரத் அவங்க பலரை சிறப்பாக ஞாபகப்படுத்தினாங்க. ரொம்ப சந்தோஷம்.